கந்தரநுபூதி பாடல் நாற்பத்தி எட்டு. அறிவொன்றற நின்றறிவார் அறிவில் பிறிவொன்றற நின்ற பிரானலையோ, செறிவொன்றற வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே. அறிவு ஒன்று அற ஜீவபோதம் தன்னை விட்டு நீங்கி நின்று அறிவார் அறிவில் சிவபோத நிலையில் அடங்கி அந்த அருட்காட்சியிலே லஜித்து பதிஞானத்தால் உணர்கின்ற சிவஞானிகளது உள்ளுணர்வில் பிரிவு ஒன்று அற பிரிதல் சிறிது கூட இல்லாமல் நின்ற பிரான் அலையோ கலந்து நின்ற பெருமான் நீ இல்லையோ. செறிவொன்றற வந்து உலகாய பந்த பாசத்தில் நெருக்கமான உறவுகள் அற்றுப்போகும் நிலை ஏற்பட்டு இருளே சிதைய அதனால் மல இருள் முற்றிலும் வலிமை குன்றி ஒளியும்படி. மலமென்பது ஆணவம் கன்மம் மாயை. வெறி வென்றவரோடு மயக்கத்தை வென்ற சிவஞானிகளுடன் உறும் வேலவனே பொருந்தி இருக்கும் வேலாயுத கடவுளே. அது இது என்று பிரித்து காட்டும் பிரபஞ்ச அறிவற்று அறிவுக்கு அறிவாய்த் தோன்றும் மெஞ்ஞானத்தில் நிலைக்கப் பெற்றிருக்கும் ஞானிகளின் அறிவில் பேதமில்லாமல் நிற்கும் பரம்பொருள் நீயே. நெருங்கி வரும் மலத்தடிப்பு அகன்று அஞ்ஞான இருள் நீங்கி காமக்ரோதிகளான வெறிகளை ஜெயித்த ஜீவன் முத்தரோடு ஒன்றாக சேரும் வேலாயுத கடவுளே முருகப்பெருமானே.